எவ்வளவு கேவலமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம். தாயும் தந்தையும் முதல் தெய்வம் என்கிறோம். ஆனால் இன்று மது வாங்க காசு தரவில்லை என்பதால் சொந்த தந்தையும் தாயையும் கொலை செய்யும் அளவுக்கு மனிதன் மிருகமாகி விட்டான். பெண் என்றால் பேயும் இறங்கும் என்றார்கள். ஆனால் இன்றோ சமூகத்தில் நடக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பார்க்கும் பொழுது மதுவுக்கு அடிமையாகி பேயை விட கொடூரமானவர்கள் ஆயிரம் ஆயிரம் நபர்கள். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள். ஆனால் இன்று மது போதையில் மனித மாண்பை இழந்து மதி கெட்டவர்கள் குழந்தைகள் பயணிக்கும் பள்ளி பேருந்தையும் வழிமறிக்கின்றனர். ஆயிரக்கணக்கில் மதுக்கடைகள், ஊரெல்லாம் போதைப் பொருட்கள். இவற்றால் யாருக்கு லாபம்? அரசியல்வாதிக்கா அல்லது அரசாங்கத்துக்கா? ஆண்டவர்களே, ஆள்பவர்களே, கொள்கை வகுப்பவர்களே, இதை பார்த்து ஆனந்தப்படுகிறீர்களா அல்லது எங்களுக்கு அனுதாபப்படுகிறீர்களா? இதைவிட இன்னும் மோசமாக நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? இன்னும் எத்தனை தாய் தந்தை இறக்க வேண்டுமோ? இன்னும் எத்தனை பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்பட வேண்டுமோ?